வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒரு தேக்கு மரத்துக்கு அடியில் ஒரு குட்டி குரங்கு நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்ததாம். நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தப்போ திடீர்னு என்னாச்சுன்னா, அந்த தேக்கு மரத்துலேருந்து காய்கள் காஞ்சு போய் பொத்து பொத்துன்னு அங்கங்கே விழுக ஆரம்பிச்சிருச்சான். விழுக ஆரம்பித்தோடனையும் ஒரு காய் வந்து மண்டையில் வந்து விழுந்துருச்சான், குரங்கு மண்டையில். தடா புடான்னு அந்த குரங்கு எந்திரிச்சு பார்த்துச்சான், என்ன இது சுற்றி காயாக கிடக்குதே, நம்ம நிம்மதியாக தூங்கவே முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு மரத்துக்கு அந்த பக்கம் போய் படுத்து தூங்கலாம் அப்படின்ட்டு அந்த குரங்கு போய் படுத்துருச்சான். அடுத்த பக்கம் தூங்குனப்பையும் இதே காய் விழுந்துக்கிட்டே இருந்ததான். இந்த மரம் என்னை நிம்மதியாக தூங்க விட மாட்டேங்குது, இந்த காய்க்கு என்னமாச்சும் ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் எல்லா காய்களையும் சேகரித்து வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு இந்த குரங்கு யோசிச்சான். அப்போ அந்த பக்கம் வந்த குருவி என்ன சொல்லிச்சான், ஒன்று செய்ய, இது மண்ணுக்குள்ளே போட்டு நீ ஒன்று புதைச்சிட்டீன்னா அது வெளியில் உன்னை தொந்தரவு பண்ணாது, இல்லை போய் தண்ணியில் தூக்கி எறிஞ்சிட்டீன்னா அது அழுகி போய் அவ்வளோதான், உன்னை தொந்தரவு பண்ணாதுன்னு சொல்லி ஐடியா கொடுத்துச்சான். இப்போ இந்த குரங்கு நல்ல ஐடியா அப்படின்னு எல்லா விதைகளையும் அந்த காய்களையும் தூக்கி கொண்டு போய் எங்கே போட்டுருச்சான், நதியில் கொண்டு போய் போட்டுருச்சான். நதி தண்ணியில் போகும்போது இந்த விதைகள் அங்கங்கே ஓரமாக கரைகளில் நின்று வளர ஆரம்பிச்சிருச்சான். அது வளர்ந்து பெரிய காடாக உருவாயிடுச்சான். உருவானது பத்தாதுன்னு தேக்கு மரம் உங்களுக்கு நல்லா தெரியும், அது ரொம்ப உபயோகமானது. அது நிறைய தேக்கு மரம் உருவாயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன தீங்கு நினைக்கணும்னு செய்கிறோமோ, அழிஞ்சு போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ, அவங்க அழிஞ்சு போக மாட்டாங்க, இன்னும் உயர உயருவாங்க. அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது. நம்மளை யாராச்சும் டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா, கெடுதல் பண்ணாங்கன்னாலும் மன்னிச்சு விட்டுருங்க. விட்டுட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் மன்னிச்சு விடாமல் நீங்கள் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நீங்கள் போனீங்கன்னா அவங்க மேலே மேலே வளர்ந்து தான் போவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க, வாழ்க்கையில் முன்னேறி செல்லுங்க.